அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் அது கோச்சாவோட அகராதியிலேயே இல்லை நமக்குள்ள ஒரு முக்கியமான டீலிங் பேசணும் உன்னை நான் பலந்ததுக்கு அப்புறம் டீல் பேசுவோம் பழக்கிறதுக்கு முன்னாடி தான் இந்த டீலிங்கை பேசணும் டீல் பேசுற அளவுக்கு நீ என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா ஆ ரவுடியா இல்லையாங்கிறத டீலுக்கு அப்புறம் தான் நீங்களே முடிவு பண்ணுவீங்க என்ன தீர் நம்மளையே கொழப்புறானே என்ன டீலிங் பேச போற முத இந்த லிஸ்ட படி என்ன லிஸ்ட் இது ஏன் படிக்க தெரியாதா எங்கிட்டயே நக்கல் பண்றியா படிச்சுட்டு வச்சுக்கிறவன் ஆஹா படிக்கிறான் ஐயா கண்டிப்பா பயந்துருவான் உனக்கு உடம்பு பூரா முப்பத்தி ஆறு வியாதி இருக்கா ஆமாப்பா ஆஸ்பத்திரியில் கோமாவில கிடக்க வேண்டிய நீ ரவுடியா நடமாடிக்கிட்டு இருக்கியா உனக்கு நாலு கைங்க வேற அடப்பூட காரி துப்பிட்டான் இனிமே அடிக்க மாட்டான் செத்த பாம்பெல்லாம் நான் அடிக்கிறது கிடையாது ஒழுங்கு மரியாதையா நேராக ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகிற போடா ஒன்னால என் டைமே வேஸ்ட் ஆயிடுச்சு கொஞ்சம் பக்கத்துல வா அம்மா చెప్పు இது எதுக்கு தெரியுமா ਉਹ ஆளு பில்டப் அப் பண்ணானே அதுக்கு ஆஹா நாம தப்பிச்சாலும் நம்ம டீமுல உள்ளவங்க நம்மள தப்பிக்க விட மாட்டேங்கறாங்க அய்யா நல்ல வேளை லிஸ்ட் ரெடி பண்ணதுனால தப்பிச்சோம் இப்போ வெளியில இருக்கிற நம்ம ஆளுங்களை சமாளிக்கணுமே ஐ அண்ணே உயிரோட வந்தாரு என்ன சொன்ன உயிரோட வந்துட்டானா டேய் அப்ப நான் உயிரோட வரமாட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா இல்ல கொச்சா அந்த ரவுடிய பாக்கையில பயங்கரமா தெரிஞ்சது அதான் ஒரு டவுட்ல சொன்னோம் ஆஹா அவன் போட்ட உயிர் பிச்சையில தான் நம்ம வந்திருக்கோம்னு இவனுங்களுக்கு தெரியாம பேசுறானுங்களா ஐயா என்ன கொச்சா உங்களை கொச்சான்னு நம்ப வச்சிங்களா நம்ப வச்சிட்டேன்லட என்ன கொச்சா தொண்டனே அந்த அடி அடிச்சான் தலைமை எப்படி நம்பனா ஆஹா ரவுடி நம்மளை விட்டாலும் கூட இருக்கிற இவனுங்க விட மாட்டேங்கிறானுங்களே ஐயா எப்படி கொச்சா அது அப்படித்தான் கொச்சா எங்களுக்கு உண்மை தெரிஞ்சாகணும் உண்மை தெரியலைனா இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுவியா முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புவோண்டா முடியாது கொச்சா அந்த ரவுடி அடிச்ச உண்மை தெரியாம நாங்க இங்க இருந்து மாட்டோம் ஆஹா லிங்கத்தோட ஆளு இங்கே வந்தான்னா பெரிய பிரச்சனையாயிடுமா ஐயா டேய் கிளம்புங்கடா வீட்டுக்கு வந்து சொல்றேன் முடியவே முடியாது நீங்க இந்த தான் இந்த இடத்துலயும் சொல்லுங்க வேற வழி இல்லை சொல்லிட்டு இவங்களை சீக்கிரமா கூட்டிட்டு இங்க இருந்து கிளம்பிட வேண்டியதுதான் டேய் உள்ள என்ன நடந்துச்சு தெரியுமா உள்ள போனதும் அவங்க என்ன நக்கலா ஒரு பார்வை பார்த்தான்டா அந்த பார்வை எப்படி இருந்துச்சு தெரியுமா இவங்க கூடலாம் நம்ம மோதனமானு கேக்குற மாதிரியே இருந்துச்சு நானும் ரொம்ப பொறுமையாக நின்றுக்கிட்டு இருந்தேன் திடீர்னு அவன் என்னை அடிக்க வந்தான்டா ஒரு நிமிஷம் அப்படின்னு அவனை அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன் அப்படியே அரண்டு போயிட்டான்னா ஏன் என்னை அப்படியே ஒரு லுக்கு விட்டான் என்னடா லுக்கு விடுறேன்னு சொல்லி நானும் பதிலுக்கு லுக்கு விட்டேன் என்னை நீ அடிச்சிருவியான்னு அவன் ரொம்ப தெனாவட்டாக கேட்டான் முதல்ல நான் அடித்த ரவுடிங்களோட லிஸ்ட்டை நீ தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருந்த லிஸ்ட்டை அவன் கையில் கொடுத்தேன் அதை படித்து முடிச்சதும் அவன் கண்ணில் ஒரு மரண பயம் அப்படியே சைலண்டாக நின்றுட்டான் அப்போ நீங்க வீட்டில் போட்ட லிஸ்ட்டு நீங்கள் யாரும் அடிச்சுங்கிற அந்த லிஸ்டா ஆமாண்டா மோதிரங்கிற பேரில் எவ்வளோ பேரை தாண்டா அடிக்கிறது அதுதான் இந்த வாட்டி புதுசாக ஒரு ஐடியா சரி கொச்சா அப்புறம் என்ன நடந்துச்சு அவனு பாவமாக இருந்துச்சுடா செத்த பாம்ப நான் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவனுக்கு உயிர் பீச்சை போட்டுட்டு வெளியே வந்துட்டேன்டா இனிமே நீ தான் கோச்சா இந்த ஊருக்கு கிங்கு ஆஹா ஏழையில ஜென்மத்திலயும் இவனுங்க என்ன நம்புவாங்க போல இருக்க ஐயா டே கிங்கு மங்கு எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் கிளம்புங்கடா என்ன கொச்சா நீ கேட்ட பூட்டி வச்சிருக்காங்க எப்படி போறது ஆஹா கேட்ட பூட்டி வச்சிருக்காங்களா ஒரு கார் வருது கதவை தொடக்கறாங்கப்பா ஆஹா லிங்கத்தோட ஆளு சங்கரு காரில் வந்து இறங்குறான் ஐயா அவன் பாக்கிறதுக்குள்ள இங்க இருந்து எஸ்கே பாயிட வேண்டியதுதான் பார்த்துட்டானுயா அம்மா நீ இங்க என்ன பண்ற ஏய் யார பார்த்து என்ன கேள்வி கேட்கற டேய் சும்மா இருடா இவர்தான் கோவை கோச்சா தான் உள்ள அந்த ரவுடி கிட்ட இவர் அடிச்ச ரவுடிங்க லிஸ்ட்டை கொடுத்து மிரட்டிட்டு வந்திருக்காரு சங்கர் யாருன்னு தெரியாம அவங்ககிட்டயே என்னை பத்தி பில்டப் பண்றீங்களே ஐயா கிளம்புங்கடா கிளம்புங்கடான்னு சொன்னேன் கிளம்புனாங்களா ரவுடிகிட்ட இருந்து தப்பிச்சு இப்ப இவங்கிட்ட ம் என்ன நடக்க போகுதோ